வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதை கொஞ்சம் வித்தியாசமானது, அதே சமயத்தில் ரொம்ப போதிக்கக்கூடியது. ஒரு பசுமாடு ஒருத்தருக்கு கதை சொல்லுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? நம்பித்தான் ஆகணும். ஏன்னா இந்த கதையில் வர கோமாதா சாதாரண பசு இல்லை, அது ஞானத்தோட ஊற்று. அந்த ஞானம் ஒரு இளந்துறவியை எப்படி வழிநடத்துச்சு? ஒருத்தன் விபரீதமான ஆசைப்பட்ட காரணத்தால் மேலோகத்தில் கைலாயத்தில் இருந்த அன்னை பார்வதி தேவி பூலோகத்துக்கு வர வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. இதை தெரிஞ்சுக்கணுமா? அப்போ வாங்க கோமாதா சொன்ன அந்த சுவாரஸ்யமான கதைக்குள்ளே போகலாம். ஒரு அழகான புல்வெளி, பச்சை பசேன்னு புல்லுங்க, நடுவில் சலசலன்னு ஓடுற ஒரு சின்ன ஆறு. அந்த அமைதியான சூழ்நிலையில் ஒரு இளந்துறவி நடந்து போயிட்டு இருக்கான். அவனோட பேரு பரதத்தன். சின்ன வயசுலேயே எல்லா வேதங்களையும் படித்து முடித்தான். அந்த இயற்கையோட அழகை அப்படியே மெய் மறந்து ரசிச்சுக்கிட்டு நிற்கிறான். அப்போ தான் அவனோட கண்ணில் தூரத்தில் ஒரு பசுமாடு தெரியுது. நல்லா திடகாத்திரமாக சாந்தமாக நின்றுக்கிட்டு இருக்கு அந்த கோமாதா. பரதத்தனுக்கு அந்த பசுவை பார்த்ததும் ஒரு விதமான மரியாதை உண்டாகுது. உடனே பக்கத்தில் போய் அந்த காட்டில் கிடைக்கிற நல்ல புல், பழம், காய்கறின்னு எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு அந்த பசுக்கு கொடுக்குறான். அந்த கோமாதாவும் சந்தோஷமாக எல்லாத்தையும் சாப்பிடுது. பரதத்தன் அந்த பசுவுக்கு பணிவோடு உணவு கொடுத்து முடிச்சதும் அந்த கோமாதா திடீர்னு வாய் திறந்து பேசுது. இளைஞனே, நீ யாரு? இந்த இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பரதத்தனுக்கு ஒரே ஆச்சரியம். ஒரு பசு பேசுறத அவன் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லை. கொஞ்சம் திகைச்சு போய் அப்புறம் பதில் சொல்றான். தாயே, என் பேரு பரதத்தன். நான் சின்ன வயசுலேயே வேதங்களை எல்லாம் படிச்சு முடிச்சிருக்கேன். வேத பியாசம் பண்ணிட்டு இந்த வழியா வந்திருந்தேன். இந்த இடத்தோட அமைதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு அழகான இடத்துக்கு நான் அரசனா இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் உங்களை பார்த்தேன். கோமாதா அவனை உத்து பார்க்குது. ஓ, அப்படியா? நீ இந்த இடத்துக்கெல்லாம் அரசனாகணும்னு ஆசைப்படுறியா? பரதத்தன் கொஞ்சம் தயங்கி சொல்கிறான். ஏன் கோமாதா, நான் ஆசைப்படக்கூடாதா? நான் மன்னனாகக்கூடாதா? நான் வேதங்களை படிச்சிருந்தாலும் அரசனாகிறதுக்கு எனக்கு தகுதி குறைவாக இருக்கா? கோமாதா மெதுவாக சிரிக்குது. பரதத்தா, நீ ஆசைப்படலாம், அது மனுஷனோட இயல்பு. சில சமயம் அது பேராசையாகவும் மாறிடும். அதுவும் மனுஷ இயல்பு தான். ஆனால் அது விபரீதமான ஆசையாக மாறிடக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். விபரீதமான ஆசையா? அது என்ன? பரதத்தன் குழப்பத்தோடு கேட்குறான். கோமாதா பொறுமையாக விளக்குது. நீ வேதங்களை எல்லாம் படிச்சிருக்க, அதனால ஒரு அரசவைக்கு போய் உன்னோட திறமைகளை எல்லாம் காட்டு. அரசனுக்கு ஒரு நல்ல ஆலோசகரா மதகுருவா இருந்தா இந்த உலகத்துல கிடைக்கிற எல்லா நல்ல விஷயங்களும் நீ அனுபவிக்க முடியும். ஆனா நீயோ அரசனா ஆகணும்னு ஆசைப்பட்டா உனக்கு என்னென்ன கஷ்டங்கள் வரும்னு தெரியுமா? ஒரு மன்னனோட கோபத்துக்கு ஆளாக நேரிடும். அவனோட பெரிய படைகளோட நீ போர் புரிய வேண்டியிருக்கும். அந்த போரோட முடிவு எப்படி இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. அதுக்கு காலம்தான் பதில் சொல்லணும். அதனால இந்த விபரீதமான ஆசையை விட்டு தள்ளிட்டு நல்ல முறையில அரசனை போய் பாரு. உன்னோட திறமையை காட்டி அவனுக்கு மதகுருவாகிடு. பரதத்தனுக்கு கோமாதா சொன்னதுல ஒரு நியாயம் தெரிஞ்சுது. தாயே, நீங்க சொல்றது ரொம்ப சரி, உங்க அறிவுரைப்படியே நான் நடந்துக்கிறேன்னு பணிவா சொல்றான். கோமாதா பெருமூச்சு விட்டது. நல்ல வேளை, இதே மாதிரி ஒருத்தன் விபரீதமான ஆசைப்பட்ட காரணத்தால் தான் மேலோகத்தில் கைலாயத்தில் இருந்த அன்னை பார்வதி தேவி பூலோகத்துக்கு வர வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. ஒரு அவதாரமே எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. பரதத்தனுக்கு ஆர்வமாகிடுச்சு. கோமாதா, அந்த கதையை நான் கேள்விப்பட்டதே இல்லை, தயவு செஞ்சு அந்த கதையை எனக்கு சொல்லுங்களேன்னு கேட்குறான். கோமாதா சொல்ல ஆரம்பிக்குது. சரி பரதத்தா, நான் அந்த கதையை சொல்கிறேன், கவனமாக கேளு. இதை கேட்கறதுனால உனக்கு புண்ணியம் கிடைக்கும். இந்த கதையை யார் கேட்டாலும் அவர்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும். அதனால உன் முழு கவனத்தையும் இந்த கதையில செலுத்தி கேளு. நான் சொல்ல தயாராக இருக்கேன். பரதத்தனும் சரின்னு சொல்லிட்டு அந்த கதையை கேட்க ஆவலா உட்கார்றான். கோமாதா, முன்னொரு காலத்துல ரூருன்னு ஒரு பயங்கரமான அசுரன் இருந்தான். அசுரன் சொன்னாலே தெரியும், ரொம்ப பலம் வாய்ந்தவனா இருப்பான். அவன் பலவிதமான தவங்களையும் யாகங்களையும் பண்ணி ரொம்ப பெரிய பலசாலியா இருந்தான். அவன் மூணு உலகத்துக்கும் போய் அங்க இருக்கிற தேவர்கள், பறவைகள், மிருகங்கள், மனுஷங்க, முனிவர்கள், சாதுக்கள்னு எல்லாரையும் ரொம்ப துன்புறுத்தினான். அதுல அவனுக்கு ஒரு அளவில்லாத சந்தோஷம். இப்படியாக அவன் கொடுஞ்செயல்களை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவனை பத்தி எல்லா தேவர்களும் சிவபெருமான் கிட்ட போய் முறையிட்டாங்க. அப்போ சிவபெருமான் சொன்னாரு, இவன் சில அபூர்வமான வரங்களை வாங்கி வச்சிருக்கான். அந்த வரங்களோட காலம் முடிகிற வரைக்கும் அவன் இந்த உலகத்துல சுத்தட்டும், அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாரு. இதுக்கு இடையில இந்த ரூரு அசுரன் எல்லா உலகத்துக்கும் போய் காத்து மாதிரி என்னென்ன மாய ரூபங்களை எடுக்க முடியுமோ அத்தனையும் பயிற்சி பண்ணி பார்த்தான். மாய தோட்டங்களை உருவாக்குகிறான். அந்த மாய தோட்டங்களை வச்சு மக்களை பயமுறுத்துறான். இப்படி அவன் காலம் கழிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவன் மேருமலையோட ஒரு பகுதிக்கு போறான். அவன் மேருமலைக்கு போற நேரத்துல அன்னை பார்வதி தேவி அங்க குளிக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. ஆனா அந்த அசுரன் அவங்களோட அருமையான கண்களையோ அன்புத்துவ முகத்தையோ பார்க்கல. மாறா அவனோட மனசுல அன்னை பார்வதியோட அழகு பதிஞ்சிடுச்சு. இவ்வளவு அழகா பார்வதி தேவின்னு அவன் மனசுக்குள் நினைச்சான். இந்த பார்வதி தேவியை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு உடனே ஒரு வெறித்தனமான ஆசை அவனுக்கு வந்துடுச்சு. அங்க இருந்து வந்ததும் அவன் தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நேரம் யோசிச்சான், யார்கிட்ட இந்த வரத்தை கேட்கறது? நான் பார்வதி தேவியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு யார்கிட்ட கேட்கறது? சிவபெருமான் கிட்ட கேட்க முடியுமா? முடியாது. திருமால் கிட்ட கேட்க முடியுமா? அவர் பார்வதிக்கு சகோதரர் மாதிரி, அவர்கிட்டையும் கேட்க முடியாது. அப்போ மிச்சம் இருக்கிறது பிரம்மதேவன் மட்டும்தான். உடனே பிரம்மதேவனை நோக்கி அவன் கடுமையான தவம் பண்ண ஆரம்பிச்சான். அவன் பண்ணின தவத்துக்கு பிரம்மதேவன் நேரில் வந்து, இந்தாப்பா ரூரு, உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டாரு. அப்போ இவன் சொன்னான், நான் பார்வதி தேவியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னான். அதுக்கு பிரம்மதேவன் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாரு. அசுரனே, உனக்கு அழிவு காலம் வந்துருச்சு, அதனால தான் இது மாதிரியான விபரீதமான ஆசையை உன் மனசுல உருவாக்கிட்டு இருக்க, நீ அழிஞ்சு போயிடுவ, இந்த மாதிரியான எண்ணங்களை விட்டுடுன்னு சொன்னாரு. ஆனா அழிவின் பிடியில சிக்கி தவிக்கிற மனசை வச்சிருந்த அந்த அசுரன் கேட்கல.
அப்படியெல்லாம் முடியாது பிரம்மதேவரே, அந்த வரத்தை எனக்கு கொடுங்கன்னு கேட்டான். பிரம்மதேவர் சொன்னாரு, அதை என்னால் கொடுக்க முடியாது. அந்த வரம் வேணும்னா நீ சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணி அவர்கிட்டயே கேளு, உங்க மனைவியை எனக்கு வேணும்னு கேளுன்னு சொன்னாரு. அதுல இருந்த கேலித்தனத்தை அந்த அசுரன் புரிஞ்சிக்கல. அப்படியானா வேற வரங்களை கொடுங்கன்னு கேட்டான். அது என்ன மாதிரி வரன்னு பிரம்மதேவன் கேட்டாரு. அதுக்கு அந்த அசுரன் சொன்னான், சிவபெருமான் என்னை கொல்லக்கூடாது, சரி தொலைஞ்சு போ வச்சுக்கோன்னு பிரம்மதேவன் அந்த வரத்தை கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் என் தலையை யாராவது வெட்டி வீசிட்டா கூட நான் திரும்பவும் உயிர் பெறணும்னு இன்னொரு வரத்தையும் கேட்டான். அந்த வரத்தையும் பிரம்மதேவன் கொடுத்தாரு. மூணாவதா, எனக்கு எதிரே நிற்கிறவங்களுடைய பலத்தை விட நான் அதிக பலசாலியாக விளங்கணும்னு இந்த ஒரு வரத்தையும் கேட்டான். அதையும் பிரம்மதேவன் கொடுத்துட்டு மறைஞ்சிட்டாரு. இப்போ இந்த அசுரன் என்ன பண்றான்னா, சிவபெருமானை நோக்கி தவம் இருக்க ஆரம்பிக்கிறான். ரொம்ப கொடுமையான தவம். தவம் முயற்சின்னு சொல்லுவாங்களே, அது போல ஒரு பெரிய முயற்சியில அந்த தவத்தை பண்றான். இவன் எதுக்காக தவம் இருக்கான்னு சிவபெருமானுக்கு தெரியாதா? சிவபெருமான் கீழே வரல. இவன் தன்னோட தவத்தை இன்னும் அதிகமாக்குறான். தவத்தோட தன்மை எப்படி இருந்துச்சுன்னா, மூச்சை உள்ளடக்கி சுவாசத்தை உள் நிறுத்தி தன்னோட உடம்புல இருக்கிற வெப்பத்தை எல்லாம் வெளியிடுகிறான். அப்படிப்பட்ட ஒரு கடும் தவத்தை அவன் பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த வெப்பம் அவன் உடம்பில் இருந்து வெளிவர வெப்பம் மண்ணுலகத்தை தாக்குது, விண்ணுலகத்துக்கும் போகுது, விண்ணுலகத்தில் இருக்கிற கைலாயத்தையும் போய் தாக்குது. இந்த வெப்பத்தில் கைலாயத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் உட்கார்ந்துருக்கும் போது பார்வதி தேவி கேட்குறாங்க, ஈஸ்வரா, இது என்ன கைலாயம் இவ்வளவு வெப்பமா இருக்கு, என்ன காரணம் தங்களுக்கு தெரியாதா சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அப்ப சிவபெருமான் சொல்றாரு, பூலோகத்துல ரூரன்னு ஒரு அசுரன் என்னை நோக்கி தவம் பண்ணிக்கிட்டு இருக்கான், நான் அவன்கிட்ட போகாம இருக்கேன், அதனால தான் இந்த வெப்பம் நம்மளை தாக்குதுன்னு சொல்றாரு. பார்வதி தேவி சிரிச்சுக்கிட்டே கேட்குறாங்க, நீங்க தானே அசுரர்கள் என்ன வரம் கேட்டாலும் ஓடி போய் முதல்ல கொடுத்துருவீங்களே, அப்புறம் என்ன தயக்கம், அவன் கேட்குற வரத்தை கொடுக்க வேண்டியது தானேன்னு அன்னை கேட்குறாங்க. சிவபெருமான் சொன்னாரு, அந்த வரத்தை என்னால் கொடுக்க முடியாது தேவி, அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு வரம் கேட்டு காத்துக்கிட்டு இருக்கான்னு சொன்னாரு. அதை கேட்ட உடனே பார்வதி தேவிக்கு பயங்கரமான கோபம் வந்துருச்சு. அப்படியானா அவனை நீங்க அழிச்சிட வேண்டியது தானே, ஏன் இத்தனை காலம் அவனை உயிரோடு விட்டு வச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு சிவபெருமான் சொல்றாரு, என்னால் அவனை அழிக்க முடியாது, நான் அவனை கொல்லக்கூடாதுன்னு பிரம்மதேவர்கிட்ட அவன் வரம் வாங்கியிருக்கான்னு சிவபெருமான் சொல்றாரு. அதை கேட்ட பார்வதி தேவி கோபத்துல தன்னோட இருக்கையிலிருந்து எழுந்து நிற்கிறாங்க. அப்படியானா அவனை நானே போய் அழிச்சிட்டு வரேன்னு கிளம்புறாங்க. சிவபெருமான் சொன்னாரு, இதைத்தான் நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீ போயிட்டு வா, என்னோட ஆசி உனக்கு எப்பவும் இருக்கும்னு பார்வதி தேவியை ஆசீர்வதிச்சு வழி அனுப்பி வைக்கிறாரு. கைலாயத்துல இருந்து பார்வதி தேவி பூலோகத்துக்கு இறங்கி வராங்க. பயங்கரமான கோபத்தோட அவங்க உடம்பெல்லாம் துடிக்குது, உடம்பெல்லாம் வெப்பம். கீழே வந்ததும் அவங்க பார்க்குற பார்வையில பச்சை மரம் கூட பத்தி எரியுது. அப்படிப்பட்ட ஒரு உக்கிரமான பார்வை. கீழே இறங்கி வந்த பார்வதி தேவி முதல்ல பார்க்கறது ஒரு சிங்கத்தை. அந்த சிங்கம் ஒரு பசுவையும் அதோட கன்றையும் அமைதியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த பசுவை கொல்ல பாயுது.
அதை பார்த்த உடனே தேவிக்கு கோபம் வந்து அந்த சிங்கத்தை கொன்னுடுறாங்க. அதுக்கப்புறம் சிங்கத்தோட ரத்தத்தை தன்னோட உடம்பு முழுக்க பூசிக்கிட்டு ஒரு அரக்கி மாதிரி தோற்றத்தை எடுக்கிறாங்க. ரொம்ப பயங்கரமான ஒரு தோற்றம். அந்த தோற்றத்தோட இந்த அசுரனோட முன்னால போய் நிற்கிறாங்க. டேய் அசுரா, அற்ப பயலே, நான் பார்வதி தேவி, என்னையா கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சு தவம் பண்ற விபரீதமான ஆசை கொண்ட முட்டாள் பயலேன்னு கடுமையா திட்டுறாங்க. அசுரன் கண்ணை திறந்து பார்க்கறான். தவத்தில் இருந்து எந்திரிக்கிறான். எதிரே அரக்கி மாதிரி ஒரு உருவத்தை பார்க்கறான். அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்றான், யாரு நீ? நீ பார்வதியா? என்னுடைய பார்வதி எவ்வளவு அழகா இருப்பா தெரியுமா? நீ ஒரு அரக்கி, ஒரு யாட்சாயினி. என்னை ஏமாத்தி என்னுடைய தவத்தை கலைக்கிறதுக்காக வந்திருக்கேன். இங்கிருந்து போயிடு, இல்லைனா உன்னை நான் கொன்னுடுவேன்னு சொல்றான். பார்வதி தேவி பயங்கரமா சிரிக்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டே, என்னை நீ கொல்றதா, உன்னால முடியுமான்னு கேட்ட உடனே அசுரனுக்கு கோபம் வந்துருச்சு. அருகில் இருந்த ஒரு பெரிய பாறாங்கலை தூக்கி அன்னை மேலே எறிகிறான். அன்னை அதை சர்வசாதாரணமாக தன்னோட கையால தடுத்து நிறுத்துறாங்க. அதை பார்த்த உடனே இந்த அசுரனுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. அன்னையோட போர் புரிய ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேருக்கும் நடந்த போர் ரொம்ப உக்கிரமான நிலைமைக்கு போகுது. ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் மரங்களையும் பாறைகளையும் மலைகளையும் தூக்கி எறிகிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சவங்க இல்லைன்னு காட்டுற மாதிரி அந்த சண்டை நீடிக்குது. கடைசியில உக்ரத்தோட உச்சியில நிக்கிற அன்னை தன்னோட வாளால அந்த அசுரனோட தலையை வெட்டி எடுக்கிறாங்க. அசுரன் கீழே விழுகிறான். ஆனா அவன் திரும்பவும் உயிர் பெற்று எந்திரிக்கிறான். ஏன்னா அவன் அப்படிப்பட்ட ஒரு வரம் வாங்கியிருக்கான் இல்லையா? உயிர் பெற்று வந்ததும் அவன்கிட்ட இருந்து பல மாய அசுரர்கள் உருவாகி அன்னையை நோக்கி ஓடி வராங்க. அன்னை பார்க்கறாங்க, சிரிக்கிறாங்க. உக்கிரமான கோபத்திலையும் ஒரு சிரிப்பு. அந்த சிரிப்பொலி அண்ட சராசரங்களையும் நடுங்க வைக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிரிப்பு. அந்த சிரிப்புல இருந்து ஆயிரக்கணக்கான சண்டிகைகள் உருவாகுறாங்க. அந்த சண்டிகைகள் எல்லாரும் அந்த அசுரர்களை நோக்கி போய் அவங்கள கொன்னு குவிக்கிறாங்க. இப்போ இந்த அசுரனுக்கு பயம் வந்துருச்சு. இவன் எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கலாமா, தேவி இவ்வளவு கோபத்தோடு இருக்காங்களே, இவங்க கிட்ட சண்டை போறதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு அவன் மனசுல நினைச்சு ஓடி ஒளிஞ்சுக்கிறதுக்காக மூணு உலகத்திலையும் ஏதாவது ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கலாம்னு மூணு உலகத்துக்கும் மாறி மாறி ஓடுறான். அதை பார்த்த அன்னை தன்னோட உயரத்தையும் உருவத்தையும் பல மடங்கு உயர்த்துறாங்க. வானத்துக்கும் பூமிக்கும் நிற்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அவதாரம். அந்த அவதாரத்துக்கு பேரு சண்டி அவதாரம். அந்த சண்டி அவதாரம் எடுத்து அன்னை பார்வதி நிற்கிற போது இவன் எங்கேயும் போய் ஒளிய முடியல. கடைசியில அவங்க பிடியில அவன் அகப்படுகிறான். அவனை கொன்னு அவனோட தலையை கையில எடுத்துக்கிட்டு தேவி ஆக்ரோஷத்தோட அப்படியே மேலே கைலாயத்துக்கு போறாங்க. சிவபெருமான் கிட்ட போய் நிற்கிறாங்க. சிவபெருமான் பார்வதி தேவியும் அவங்க கையில் இருக்கிற அந்த தலையையும் பார்த்து என்ன சொல்றதுன்னு தெரியாம மயங்கி போய் நிற்கிறாரு. அப்போ தேவர்கள், இந்திராதி தேவர்கள், முனிவர்கள், பிரம்மா, விஷ்ணு, மகாலட்சுமி எல்லோரும் அங்க கூடி அன்னையோட கோபத்தை தணிக்கிறதுக்காக அன்னையை துதிக்கிறாங்க. அன்னையே, தாங்கள் இந்த உருவத்தை விட்டுட்டு தங்களோட பழைய உருவத்தை நீங்க எடுக்கணும்னு வேண்டி கேட்டதால அவங்க பிரார்த்தனையில மகிழ்ந்து போய் அன்னை தன்னோட பழைய நிலைக்கு திரும்புறாங்க.
கோமாதா: பரதத்தா, நீ நல்லா புரிஞ்சுக்கிட்டன்னு நம்புறேன். ஆசைப்படுறது தப்பு இல்லை. அந்த ஆசை நம்மளையே அழிக்கிற மாதிரி ஒரு வெறித்தனமான ஆசையாக மாறிட்டா அது ரொம்ப ஆபத்தானது. ரூரோவோட ஆசை அவனை அழிச்சது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய சக்தி பூலோகத்துக்கு வந்து அவதாரம் எடுக்கவும் காரணமாயிடுச்சு. இதுல இருந்து நீ கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. பரதத்தன் அமைதியா தலையசைக்கிறான். கோமாதா மேலும் தொடர்ந்தது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? அந்த சண்டிகை அவதாரம் முடிஞ்சதும் தேவர்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னை பார்வதி தேவியோட கோபம் தணிஞ்சதும் உலகம் பழையபடி அமைதியானது. சிவபெருமான் அந்த ரூரோவோட உடலை பாதாள லோகத்துக்கு அனுப்பிட்டாரு. திரும்பவும் அந்த மாதிரி ஒருத்தன் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு. இந்த சம்பவம் ஒரு பெரிய பாடத்தை எல்லோருக்கும் கற்றுக் கொடுத்துச்சு. பேராசை எப்பவுமே அழிவைத்தான் கொண்டு வரும்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒருத்தருக்கு இல்லாத ஒன்றை அடையணும்னு நினைக்கிற விபரீதமான ஆசை ரொம்பவும் மோசமானதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. கோமாதா கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு மறுபடியும் பேச ஆரம்பிச்சது. பரதத்தா, இந்த கதை உனக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும்னு நம்புறேன். நீ ஆசைப்படலாம், ஆனால் அந்த ஆசை நியாயமானதாக இருக்கணும். மற்றவங்களுக்கு எந்த விதமான தீங்கும் விளைவிக்காத இருக்கணும். உன்னோட தகுதிக்கும் உன்னோட சக்திக்கும் மீறி ஆசைப்பட்டா அது உன்னையும் அழிக்கும், மற்றவங்களையும் பாதிக்கும். நீ வேதங்களை படிச்சிருக்க, ஞானம் உனக்கு இருக்கு. அந்த ஞானத்தை வச்சுக்கிட்டு நல்ல வழியில போ. ஒரு நல்ல அரசனுக்கு ஆலோசகராக இரு. மக்களுக்கு நல்லது செய். அதுதான் உனக்கு உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கும். பரதத்தன் கோமாதாவோட வார்த்தைகளை ஆழ்ந்து யோசிச்சு பார்த்தான். அவனுக்கு எல்லாமே புரிஞ்சுது. தன்னோட முட்டாள்தனமான ஆசையை நினைச்சு அவன் வெட்கப்பட்டான். தாயே, நீங்க என் கண்ணை திறந்துட்டீங்க. இனிமே என் மனசுல எந்த விதமான விபரீதமான ஆசைக்கும் இடம் இருக்காது. நீங்க சொன்ன மாதிரியே நான் ஒரு நல்ல அரசனை பார்த்து அவனுக்கு நல்ல ஆலோசகராக இருப்பேன். என் அறிவையும் ஞானத்தையும் மக்களுக்கு பயன்படுற மாதிரி செய்வேன்னு உறுதியாக சொன்னான். கோமாதா சாந்தமாக சிரிச்சா. நல்லது பரதத்தா, நீ நல்ல வழியில போனா இறைவனோட அருளும் உனக்கு எப்பவும் இருக்கும்னு ஆசீர்வதித்தது. பரதத்தன் அந்த கோமாதாவுக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து தன்னோட பயணத்தை தொடர்ந்தான். அவனோட மனசுல ஒரு புது வெளிச்சம் தெரிஞ்சது. விபரீதமான ஆசைகள் எவ்வளவு ஆபத்தானதுன்னு அவன் நல்லா புரிஞ்சுக்கிட்டான். அன்பானவர்களே, இந்த கோமாதா சொன்ன கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பேராசை எப்பவுமே நமக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். அதனால நமக்கு என்ன இருக்கோ அதில் சந்தோஷமா இருக்க பழகிக்கணும். மற்றவங்களோட வாழ்க்கையை பார்த்து பொறாமப்படாம நம்மளோட திறமைகளை வளர்த்துக்கிட்டு நல்ல வழியில முன்னேறணும். இதுதான் இந்த கதையோட முக்கியமான கருத்து. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல கதைகளோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மதன். நன்றி, வணக்கம்.